ஒரு நாட்டில் இருந்து தங்கம், வைரம் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை வேறொரு நாட்டிற்கு ரகசியமாக கடத்தி வருபவர்களை குருவி என்று அழைக்கப்படுவதுண்டு. சூர்யாவின் அயன் படபாணியில் ஏராளமானோர் வெளிநாடுகளில் இருந்து தமிழ்நாட்டிற்கு விமானத்தில் கடத்தி வருகின்றனர். ஆங்காங்கே ஒரு சில பொருட்கள் அதிகாரிகளால் மீட்கப்பட்டும் வருகிறது. இந்நிலையில் துபாயில் இருந்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை கடத்தி குருவியாய் செயல்பட்டு வந்தவர் மர்ம கும்பலிடம் சிக்கி சின்னா பின்னமான சம்பவம்தான் இது. சென்னை திருவல்லிக்கேணியில் மேன்ஷன் ஹவுஸ் மற்றும் லாட்ஜுகள் ஏராளமாக உள்ளது. இந்த தெருவில் மக்கள் பரபரப்பாக சென்றபோது திடீரென ஒருவரின் மீது ஹெல்ப் என எழுதப்பட்ட காகிதம் விழுந்தது. இதனை பிரித்து பார்த்தவர் காகிதத்தின் பின்னால் மொபைல் நம்பர் ஒன்று இருப்பதைக் கண்டு ஏதோ தவறு நடப்பதை புரிந்து கொண்டார். உடனே அந்த செல்போன் எண்ணுக்கு போன் செய்த போது மறுமுனையில் பெண் ஒருவர் எடுத்துள்ளார். அப்பொழுது உங்கள் கணவர் கடத்தப்பட்டிருக்கலாம் என நினைக்கிறேன் என்று கூறியதற்கு அந்த பெண்மணி தன் கணவர் துபாயில் வேலை பார்த்து வருவதாக பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தார். இதனையடுத்து இந்த சம்பவம் குறித்து திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து விரைந்து சென்ற போலீசார் தி கிரீன் கேலக்ஸி ஓயோ லாட்ஜில் ரைடு நடத்தினர். இதில் நான்காவது மாடியில் ஒருவர் சரமாரியாக தாக்கப்பட்ட நிலையில் கிடந்தது தெரிய வந்தது. உடனே அவரை மீட்ட போலீசார் இது தொடர்பாக விடுதி உரிமையாளர் இம்ரான், ஆசிப் ஃபயாஸ், முகமது ஆலிம் ஆப்கான், வருந்தரதாஸ், கோவிக்கண்ணன் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கன்னியாகுமரி மாவட்டம் வருகப்பளை கிராமத்தைச் சேர்ந்த சாஜிமோன் என்பவர் துபாயில் வேலை பார்த்து வந்தார். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சில நாட்கள் வேலையில்லாததால் மன உளைச்சலுக்கு உள்ளானார் சாஜிமோன். அப்பொழுது அவருடன் வேலை பார்த்த பென்னி மற்றும் மாலிக் என்பவர் ஆலோசனை ஒன்றை வழங்கினர். அதாவது, தாங்கள் தரும் பொருளை ரகசியமாக கடத்தி சென்னைக்கு கொண்டு சென்றால் ஐந்து லட்சம் தருவதாக கூறினர். இதற்கு சாஜிமோன் சம்மதம் தெரிவித்ததை தொடர்ந்து சாஜிமோனிடம் மூன்று தங்க கட்டிகளை கொடுத்து அதை ஆசனவாய் வழியாக மறைக்குமாறு உத்தரவிட்டனர். இதனையடுத்து தங்க கட்டிகளை மறைத்துக் கொண்ட சாஜிமோன் நான்கு மாதங்களுக்கு முன்பு துபாயில் இருந்து சென்னைக்கு விமானம் மூலம் வந்தார். அப்பொழுது விமான நிலையத்தில் அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டதை பார்த்து பயந்து போன சாஜிமோன் கழிவறைக்கு சென்று ஆசனவாயில் மறைக்கப்பட்ட தங்க கட்டிகளை எடுத்து கழிவுநீர் தொட்டியில் போட்டுவிட்டு வெளியேறினார். ஆனால் வெளியே வந்தவரை துபாயைச் சேர்ந்த பென்னி மற்றும் மாலிக் ஆகியோரின் கூட்டாளியான இம்ரான் பிடித்துக் கொண்டார். தங்கம் கடத்தி வருவதாக கூறி பாதி வழியிலேயே தங்கத்தை வேறு யாரிடமோ கொடுத்து விட்டதாக சந்தேகமடைந்த இம்ரான் அவருக்கு சொந்தமான லாட்ஜுக்கு சாஜிமோனை அழைத்து சென்று சரமாரியாக அடித்து துன்புறுத்தியுள்ளார். சாப்பாடு கூட கொடுக்காமல் கட்டி போட்டு தாக்கியவர்கள் கம்பியை பழுக்க காய்ச்சி முதுகில் சூடு வைப்பதும் என சித்திரவதையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் வெற்று காகிதத்தில் உதவி என எழுதி கழிவறையில் இருந்து தூக்கி வீசியதன் மூலம் இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. வெளிநாட்டில் இருந்து குருவியாக வந்தவர் நான்கு மாதங்களாக சித்திரவதை செய்யப்பட்ட இந்த சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் செய்தியாளர் ராகவேந்திரன்.